வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியான விருச்சக ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து மேச ராசியும் விருச்சக ராசியும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடம் அப்படின்றது ஆயுள் ஸ்தானம். பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்குமே ஆயுள் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஆயுள் ஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி உக்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்குமே வீடு கட்டணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், காரு வண்டி வாங்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆசை இல்லாத மனசன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தால் தான் வீடு வாசலை அமைக்க முடியும், கட்ட முடியும். கட்டியிருந்தால் கூட அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ முடியும். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குமே அந்த எட்டாம் இடம்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான இடம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கிறாரு? எட்டாம் இடத்துல. அதுவும் புதன் பகவானுடைய வீட்டில், அறிவுக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன் சொல்லக்கூடிய வீட்டில் அவர் நட்பு கிரகமாக இருக்கிறாரு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதே அந்த வீட்டுக்கு அதிபதி இப்போ வந்து புதன் பகவான் எங்கே இருக்கிறாருன்னா, இன்றைக்கி சிம்ம ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா பகையாகி உக்காந்துருக்கிறார். அப்போ அந்த பகைப்பட்டு உக்காந்துருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் இல்லை. அப்போ அந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் சூப்பராக இருக்கும். எப்படி சொல்கிறீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம். அப்போ நமக்கு ஒரு சம்பளம் வந்தால் தான் நம்ம வாழ்வாதாரத்தை பார்க்க முடியும். அப்போ நம்ம ஓனர் அவர் கையிலிருந்து போட்டு கொடுக்க மாட்டார். அவருக்கு வர வேண்டிய இடத்துல பணம் வந்தால் தான் அவர் ஓனர் வாங்கி ஓனர் லேபருக்கு லேபருக்கு கொடுப்பார் இல்லைங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ புதன் பகவான் வந்து எங்கே இருக்கிறாருன்னா சிம்ம ராசியில் அவர் பகைப்பட்டு உக்காந்துருக்கிறார். ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து மூணாம் தேதி வெறும் ரெண்டு நாள் முடிஞ்சு மூணாவது நாள் என்ன பண்ணுறாருன்னா, புதன் வந்து தன் சொந்த வீட்டுக்கு கன்னி ராசிக்கு அவர் ஆட்சியாக போயிடுறார். ஏன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். அப்போ அந்த புதன் பகவான் வந்து கன்னி ராசிக்கு போய் அவர் ஆட்சியாக உக்காந்துட்டாருன்னா அப்போ என்ன பண்ணுவார், அவர் வீட்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இவர் நல்லதை பண்ண ஆரம்பிப்பார்.
அப்போ புதன் பகவான் வீட்டில் தானே உங்கள் ராசிக்கு அதிபதி உட்காந்துருக்கிறாரு, செவ்வாய் உட்காந்துருக்கிறாரு. அப்போ அந்த புதன் தான் சொந்த வீட்டுக்கு போய் உக்காரும்போது அவர் வீட்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இவர் நல்லது பண்ணுவார். அப்போ ஒரு செவ்வாய்க்கு நல்லது பண்ணுவார். அப்போ அந்த செவ்வாய் நல்லது பண்ணும்போது செவ்வாய் என்ன பண்ணுவார், அவர் வீட்டில் யார் யார் இருக்கிறாங்களோ அவருக்கு இவர் இந்த செவ்வாய் நல்லது பண்ணுவார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு புதன் வந்து ஆட்சியாக உட்காரும்போது செவ்வாய் பார்க்குறாரு, செவ்வாய் உங்களை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு அதிலிருந்து மூணாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ப்ரமோஷனோ, சம்பள உயர்வோ, இல்லை நான் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன் எனக்கு கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ இதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய்க்கு வந்து நம்ம ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாதம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று பெருமாளை வீட்டில் வச்சு வணங்குறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் ஒரு இடத்துக்கு நம்ம ஆலயத்துக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கே போகிறீங்க, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இது போல் இருக்கும்போது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நவகிரகத்தில், அதாவது ஒம்பது கிரகமாகட்டும் இந்த பன்னெண்டு வீடாகட்டும், இதில் இருக்கிறதுலையே வந்து எந்த வீட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் இப்போ ரொம்ப டாப்பில் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். எதனால நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ குரு வந்து எங்கே இருக்கிறாரு, ரிஷப ராசியில் குரு இருக்கிறாரு. அப்போ குரு பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு மனுஷனுக்குமே குரு பார்வை கிடைக்கிறது ரொம்ப பெரும் புண்ணியம். அப்படி பார்த்தா ரிஷப ராசியில் இருக்க வேண்டிய குரு வந்து என்ன பண்ணுறாருன்னா இன்றைக்கி குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ அஞ்சாம் இடமா யார் பார்க்குறாரு, கன்னி ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா யார் பார்க்குறாரு, விருச்சிக ராசி பார்க்குறாரு, உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. ஒன்பதாம் இடமா மகர ராசி பார்க்குறாரு. அப்போ குருவுடைய பார்வை விருச்சிக ராசி மேலே படுறதுனால குரு என்ன முதல்ல கொடுப்பாருன்னா புத்திர செல்வத்தை கொடுத்துருவார். அதாவது பிள்ளைங்களோட பலத்தை கொடுத்துருவார். இப்போ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் எனக்கு குழந்தை இல்லைங்க, எனக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு, ஆனால் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லை, என் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா பொது பலனில் இந்த மாதம் உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அப்போ குரு பார்த்தா முதல்ல என்ன கொடுப்பாரு, புத்திர செல்வத்தை கொடுப்பார். ரெண்டாவது என்ன பண்ணுவார், தொழில் மாற்றத்தை கொடுப்பார். மூணாவது இந்த கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, போராட்டம், உடல் உபாதிகள், இதெல்லாம் ஓரளவுக்கு குரு பகவான் சரி பண்ணி கொடுப்பார். அப்போ குரு பார்க்குறது உங்களுக்கு கோடி புண்ணியம். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து சனி பார்க்குறாரு.
சனியுடைய பார்வை என்ன? மூணு ஏழு பத்து. அப்போ கும்பராசியில் இருக்க வேண்டிய சனி யாரை பார்க்குறாரு? மூணாம் இடமா மேச ராசி, ஏழாம் இடமா சிம்ம ராசி, பத்தாம் இடமா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பார்க்குறாரு. சனி யாருன்னு பார்த்தீங்கன்னா தொழில்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான். அவர் வந்து பத்தாம் இடமா பார்க்குறாரு. அது சுய தொழில் பலனை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அருமையாக இருக்குது. இப்போ நான் சிறு குறு தொழில் தான் செய்கிறேங்க, சின்ன வியாபாரம் தான் பண்ணுறேன், நான் காய்கறி வியாபாரம், பொட்டிக்கடை, பூ வியாபாரம், மளிகை கடை, ஃபேன்சி ஸ்டோர், இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு அத்தியாவசிய பொருள் தாங்க நான் செய்கிறேன், நான் ஒரு சின்ன பிஸ்னஸ் தான் பண்ணுறேன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா சனி வந்து தொழிலுக்காரகனே நம்மளை வந்து டைரெக்டாக பார்த்தாருன்னா நமக்கு தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ அருமையான ஒரு தருணம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி எடுத்து போக முடியாத இருந்தவங்களுக்கு, இல்லைன்னா போயிட்டு வந்துட்டுங்க என்னால் சிரமமாக இருக்குது மீண்டு போகலாமா, இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அருமையான ஒரு நேரம். அப்போ குரு பார்வையும் உங்கள் ராசி மேலே படுது, சனி பார்வையும் பார்க்கறதுனால நான் சொன்ன மாதிரி வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய யோகத்தையும் கொடுத்துருவார். சுயத்தொழில் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை இந்த மாதம் கொடுத்துருவார். இதை போக ராகு கேதுவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று. அப்போ மூணு ஏழு பதினொன்றாம் இடமா இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் தான் பார்க்குறாரு, ராகு கேது பதினொன்றாம் இடமா பார்க்குறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ கேது பகவான் கன்னிராசியில் இருக்கிறாரு. அப்போ மூணாம் இடமா கடகராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா மீன ராசி பார்க்குறாரு, பதினொன்றாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ ராகு கேது பார்வை, குரு பார்வை, சனி பார்வை, இந்த மூணு பார்வையும் ஒரு இடத்துல பார்க்குறாருன்னா அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான். அப்போ நீங்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குது பண்ணலான்னு கண்டிப்பாக சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் எது தொட்டாலுமே இப்போ உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். மண்ணு கூட பொண்ணாகும்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் வந்து எப்படின்னா பறந்து விருந்து ஜெயிக்கிற இடத்துல இருக்கிறீங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கிற இடத்துல இருக்கிறீங்க. ஏன்னா சாதிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க, இன்னும் சாதிக்கலை. ஆனால் சாதிக்கிற இடத்துல இருந்து இந்த மூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அந்த காரியம் வெற்றியாகும். சரிங்களா? அப்போ இதை போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு இப்போ ஏழில் குரு இருக்கிறார். திருமண வாய்ப்பு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறார். ஏன்னா இப்போ குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். உங்கள் ராசிக்கு ஏழாம் பாடத்தில் குரு இருக்கிறார். சரிங்களா? ஏன்னா குரு பார்வைன்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. ஏன்னா பொதுவாக நம்ம ராசிக்கு குரு வந்து ரெண்டில் இருக்கணும், அஞ்சில் இருக்கணும், ஏழு இருக்கணும், ஒம்பதில் இருக்கணும், பதினொன்றில் இருக்கணும். அப்படி பார்த்தா அந்த இடத்துல இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். சரிங்களா? அப்படின்னா குரு வந்து நம்ம ராசி பார்க்குறது வந்து அஞ்சு ஏழு ஒம்பது. ஆனால் ராசி வந்து குரு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது ப ஒம்பது பதினொன்று. அப்படி பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு இப்போ இருக்கிறதுனால திருமணம் சூப்பராக இருக்கும்.
அவங்களுக்கு குரு பார்வை இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கட்டலாம். ஏன்னா அந்த காலத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் குரு இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை, ஒருத்தருக்கு இருந்தால் கூட கல்யாணம் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களோட அமைப்புக்கு வந்து இந்த மூணாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசியில் இருக்க வேண்டிய புதன் கன்னி ராசிக்கு வராரு. கன்னி ராசியில் இருக்க வேண்டிய சுக்கிரன் தன் சொந்த வீட்டுக்கு கரெக்டாக துலா ராசிக்கு வராரு. அப்போ இந்த ரெண்டு கிரகம் வந்து ஆட்சியாக உட்காரும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு சூப்பராக இருக்கும். நம்ம நேற்று சொன்ன மாதிரி இப்போ மண்ணு மனம் வாங்குகிற நேரம், வீடு வாசல் அமைக்கக்கூடிய நேரம், நமக்கு வந்து இன்னார் பார்ட்னராக வந்தால் நல்லா இருக்குன்னு நம்ம டெசைட் பண்ணியிருந்தோம்னா அவங்க எல்லாமே இப்போ நம்ம கைக்குள்ளார வர நேரம்லாம் இப்போ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னாருக்கு இன்னார் வந்தால் எனக்கு லைஃப் பார்ட்னர் வந்தால் நல்லா இருக்குங்க, நான் யோசனை பண்ணுறேன், கேட்டு பார்த்தேன் கிடைக்கல, தாமதம் ஆயிடுச்சு, கல்யாணம் வரைக்கும் வந்து கூட நின்று போச்சுங்க, இப்போ அந்த வாய்ப்பு தான் இருக்குன்னா நிச்சயமாக இந்த புரட்டாசி மூணு தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக மாறும். அதில் எந்த காரணத்துக்கு கொண்டும் ஒரு மாற்றமே கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.